ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க சொந்தங்களே. இன்னைக்கு வெள்ளனே எந்திரிச்சு தக்காளி சாதம் ரெடி பண்ணி தீயாமாவை பள்ளிக்கூடம் அனுப்பியாச்சு. நாங்களுமே அதான் சாப்பிட்டோம் சொந்தங்களே. தீயா பாப்பா வெள்ளனே பள்ளிக்கூடம் போகும்போது சொல்லிட்டு போனாங்க, நம்ம கறி எடுத்து இன்னைக்கு சமைச்சு வைங்கன்னு. நம்ம வீட்லேயுமே கறி எடுத்து நம்ம நாளாச்சுன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இந்த சிக்கனை தான் இன்னைக்கு சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நம்ம பெருசா அளவுக்குலாம் சமைக்கல, ஒரு ரெண்டு பொருளை போட்டு சமைப்போம்ல, உப்பு வத்தல் அப்படித்தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த கோழிக்கறியில குழம்பு வச்சா எங்கள் வீட்டுக்கார ஊதிங்க மாட்டாங்க, கிரேவி வச்சாலும் யாருமே தொட மாட்டோம். உப்பு வத்தல் ரெடி பண்ணால் குடும்பத்தோட எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த கோழிக்கறி எடுத்தா என்ன சமைப்பி அப்படின்னு சொல்கிறத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை சொல்ல மறந்துட்டு நம்ம போடுற வீடியோ பதிவு ஒரு நாலு சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுங்க சொந்தங்களே. சொந்தங்களே, உப்பு கறி போடுறக்காண்டி கறியை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ உப்பு கறி போடுறக்காண்டி சட்டி அடுப்பு வைப்போங்க. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், வத்தல் சேர்த்துக்கிறோம், ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை தாளிச்சதோட நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கறியும் சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோம். நம்மளுக்கு நல்லா கறி வெந்து வரட்டும். சொந்தங்களை நம்மளுக்கு கோழிக்கறி உப்பு வத்தல் ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம புளி ரசம் வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைக்கலாம். புளி ரசம் வைக்கிறக்காண்டி நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், இதோட வத்தலும் சேர்த்துக்கிறோம்.
கரைச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். ரசம் நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க, நம்ம இறக்கி வச்சோம். சொந்தங்களே, நம்மளுக்கு புளி ரசமுமே ரெடி ஆயிருச்சு, இறக்கி வச்சுக்கிருவாங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் நேரம் முடிஞ்சிட்டு குடும்பத்தோட சாப்பிட போறோம். தியா பாப்பாக்கு இன்னைக்கு அரை நேரத்தோட விட்டுட்டாங்க சொந்தங்களே. இப்ப எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமா? ஆ சாப்பிடுவோம்.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்னைக்கு சமையலை பார்த்துருப்பீங்க. இவ்வளோ ஒரு எளிமையாக கண்டிப்பாக நீங்கள்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு எளிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. பார்க்குறதுக்கு எளிமையாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு ஒரு செமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். யாராக இருந்தாலுமே டேஸ்ட்டாக சாப்பிட தானே ஆசைப்படுவாங்க. அப்படி ஒரு எளிமையாக டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய சமையல் தாங்க இன்னைக்கு சமைச்சது. இன்னைக்கு உப்பு வத்தல் போட்டு ரசம் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்களா? உப்பு வத்தல் மாதிரி தான் அதுவுமே. ஆமாம், புளி ரசம் வச்சு சிக்கன் வாங்கி நம்மளுக்கு உப்பு வத்தல் போட்டு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அதான் கறி கிரினா தான் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்களே. அகானா பண்ண வேலையை பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க சொந்தங்களே.
கறியை வதக்கி வீட்டுக்குள்ள வச்ச சொந்தங்களே, ஓடி போய் ஓடி போய் தெரியாம எடுத்துட்டு இருக்கா. அவ எப்படியாப்பட்ட ஆளு, இப்ப ஈரல பிச்சு பிச்சு போட்டிருக்கு.
நான் பிள்ளைங்களை பொறுத்தவரைய நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உணவு பழக்கங்கள் காரம் சாரமாகவே கொடுத்து பழக்கியாச்சு. இனிப்பு லேசாக நாக்கில் பட்டாலும் துப்பிடுறா சொந்தங்களே. காரம் சாரமாக கொடுத்தா மட்டும்தான் உசு உசு உசுன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்றாங்க. இந்த வயசுல நம்ம காரம் சாரம் கொடுத்து வளர்த்தது ரொம்பவே நல்லது சொந்தங்களே.
கேட்க மறந்துட்டு சொந்தங்களே, எனக்கு உங்க வீட்டுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னதை கமான்ல சொல்லுங்க.
அக்குமா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படிதான் இருக்கு?
காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு தக்காளி சாதம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இன்னைக்கு வெள்ளனையே விட்டுட்டாங்க. கூட்டம் இருந்தா சாப்பிட்ற எல்லாரும் ஒண்ணா.
சமைக்கிற சமையல் எளிமையாக தான் இருக்கும் சொந்தங்களே, ஆனால் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பதார்த்தமாகவே கறி இதுகளை மட்டும் இப்படி சமைக்கிறது இல்லை, காய்கறி எல்லாத்தையுமே உப்பு வத்தல் தான் போடுவோம். இறால், கனவா மீன் எல்லாத்தையுமே இப்படி தான் போடுவோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். இதோட பழைய கஞ்சிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே.
உங்களுக்காக மட்டும்தான் கிரேவி டேஸ்ட்ல சமைப்போமோ ஒழிய, ஆனா எங்களுக்காக அப்படி நாங்க சமைக்க மாட்டோம் சொந்தங்களே. எங்களுக்காக சமைக்கக்கூடிய ஒரு சமையல்னு கேட்டா இது மட்டும்தான். என்ன ஜெனி
உங்கள் வீட்டில் மிஞ்சவும் செய்யாது இப்படி வச்சோம்னா.
என்னத்தா அக்கு மல்லி தண்ணுங்க,
காக்கா வந்துகிட்டே
உங்கள் ஃப்ரெண்டு உங்களை தேடி வந்திருக்காரு.
காக்கா வந்துகிட்டே இருக்கான்.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சில சொந்தங்கள் கூட நேற்று லைவ்ல கேட்டிருந்தாங்க, நிஸ்மா பாப்பா பத்தி ஒரு வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு. நான் நிஸ்மா பாப்பா பத்தியோ பிள்ளைகளை பத்தியோ வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னைக்குமே நினைச்சது கிடையாது. ஆனா நீங்க கேட்கும் போதுதான் அதுக்கான ஒரு வீடியோ பதிவே நான் பண்ணுவேன். ஆனா அப்படி வீடியோ பதிவு பண்ணும்போது ஒரு சில பேர் மத்தியில எப்படி தோணுதுன்னா, குழந்தைகளை வச்சு பணம் சம்பாதிக்கிறான், பொண்டாட்டியை வச்சு பணம் சம்பாதிக்கிறான், இப்படி பேசுறாங்க. இந்த சோசியல் மீடியா பொறுத்தவரைய சந்தோஷமா இருந்தா வயிற்றுச்சல் போடுறாங்க, வருத்தப்பட்டு பேசுனா சிம்பத்தை கிரியேட் பண்றான்னு சொல்றாங்க. வாழ்க்கையில புலம்புனா இவனுக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்கிற மாதிரி புலம்புறான் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. மொத்தத்துல மனிதனுடைய குணாதிசயத்தை இந்த சோசியல் மீடியால காட்டவே கூடாது அப்படின்னு சொல்றதுதான் நூறு சதவீத உண்மை. ஆனா இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன், நிஸ்மா பாப்பாவுக்கு வந்து மூணு வருஷமா முடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் முடிகள் கொட்ட ஆரம்பிச்சு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்க நம்ம பகுதியில எவ்வளவு வைத்தியங்கள் பார்த்தோம், ரெண்டு வருஷமா பார்த்தோம். ஆனா எந்த ஒரு பலனுமே இல்லை. அந்த நிலைமையில தான் சரி நம்மள்ட்ட சோசியல் மீடியா இருக்கு, நம்ம சொந்தங்களும் கேட்கறாங்க, இதை பத்தி ஒரு வீடியோ பதிவு பண்ணா கண்டிப்பா நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும்ல அப்படி நாங்க வீடியோ பண்ணும்போது தான் ஒரு புரிதலே கிடைச்சிச்சு. ஒரு சில பேர் வந்து சொல்லும் போதுதான் பாப்பாக்குள்ள பிரச்சனையே தெரிய ஆரம்பிச்சு. ஆனா நான் ஆஸ்பத்திரியிலே அலைஞ்சு அந்த பிரச்சனை எனக்கு தெரியல. ஆனா நான் வீடியோ பதிவு போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை தெரிஞ்சு. என்னால எவ்வளவுதான் ஓட முடியும் அந்த அளவுக்கு நான் ஓடினேன். அதுக்கப்புறம் என்னால முடியல, என் பிள்ளைங்க என்னோட இருக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப எதுக்கு அவங்க அம்மா வீட்டுல போய் விட்டுருக்கேன்னா அவன் நலனுக்காகத்தான் விட்டுருக்கேன் சொந்தங்களே. ஏன்னா மூணு பிள்ளைங்க இருக்காங்க, நாங்க சோசியல் மீடியால வீடியோவும் பண்றோம். ஆனா அவ நலனை கரிச்சு நம்மளால எதுவுமே பண்ண முடியல. இப்போ அவளுக்குள்ள சமையல் நம்ம சமைச்சு பண்ண முடியல. இப்போ ஒரு சில சொந்தங்கள்லாம் வந்து மருத்துவ சம்பந்தப்பட்டு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, பாப்பாவுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் பாக்குறத விட அந்த உணவு பழக்கங்கள்லயே பாப்பாவுக்கு முடிய வளர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பொருட்களை சொன்னாங்க. அப்படி சமைச்சு கொடுக்க சொன்னாங்க. ஆனா நம்ம சூழ்நிலை தான் உங்களுக்கு தெரியும்ல, அப்படி சமைக்க முடியல. இப்போ அவங்க அம்மா வீட்டுல போய் அப்படிதான் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாப்பா மருத்துவத்துக்காக வந்து சில இடங்கள்ல விசாரிச்சு வச்சிருக்காங்க. சீக்கிரம் மருத்துவத்துக்கும் போறதுக்காக இருக்கு சொந்தங்களே. அதனாலதான் நிஸ்மா பாப்பா நம்ம அங்க விட்டுருக்கோம்.
எப்படிதான் இருக்கு? ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிய? ம்
அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு.
என்னத்தா தின்னுங்கத்தா.
நம்ம வீட்டுமே சிக்கன் எடுத்து ரொம்ப நாளாச்சு சொன்னாங்களே. நம்ம எடுத்தாலே வந்து இப்படித்தான் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்கார கூட நீ சொன்னாங்க, சரி செடி குழம்பு வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு. மச்சான் குழம்பு வச்சா யாருமே தொட மாட்டோம், அதனால நம்ம வேற உப்பு வத்தல் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
நான் வீடியோக்காக குழம்பு வைப்பேன்னு சொன்னேன்.
ஆமாம்,
ஏன்னா என் குழம்பு வச்சா நானே திங்க மாட்டேன்னு சொன்னாங்களே. கோழி குழம்பு
குழம்புல அந்த கறி கிடந்தாலே வெள்ளை அடிச்சுக்கிட்டு கிடக்கும். இது பாருங்க, அப்படியே வத்தல்ல உள்ள காரம் சாரம்லாம் இறங்கி அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும் சொன்னாங்களே. ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க,
வெள்ளடின்னு கிடக்கிறது வேற செடி. குழம்புல குழம்புல உள்ள கறி சக்க மாதிரி இருக்கும் திங்கிறக்கே, சவச்சு தின்று கீழே துப்புற மாதிரி இருக்கும்.
பஞ்சு கணக்கா.
ஆனா நம்ம இப்படி சமைக்கிறோம்ல, ஒரு சதையை கூட நம்ம சமைச்சு கீழே துப்ப வேண்டியதே வராது. அவ்வளோ டேஸ்டா இருக்கும், எல்லாமே வாய்க்குள்ள போயிடும்.
ட்ரை பண்ணாத சொந்தங்கள் வந்து இப்படி ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாத சொந்தங்கள் இப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு எங்கிட்ட சொல்லுவீங்க கமெண்ட்ல. அது அது போக வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வந்து கடல் மீன்லையா இருக்கட்டும், இல்லை காய்கறியில இருக்கட்டும், எதுல நாட்டும் உப்பு வத்தல் போட்டு ட்ரை பண்ணி தரோம். சாப்பிட்டு பார்த்து நீங்களே சொல்லுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சொந்தங்களே.
இந்த கோழிக்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்படி பண்ணி கொடுங்களேன், கோழிக்கறி அவ்வளோ விரும்பி திம்பாங்க. ஆனால் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரியும், என்னடா ஒரு பொடியும் சேர்க்க மாட்டாங்க, ஒன்றும் சேர்க்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துருமா அப்படின்னு. சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே. என்ன தாக்கு என்ன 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 அலேலுயா சொல்லு, அலேலியா சொல்லு,
அல்லேலூயா, சோத்திரம். இன்னும் இவ்வளோ அப்பாவும் பிள்ளை இந்த அலையிலேயே அலையிலேயே தான் கிடந்தாங்க சொல்லி கொடுத்துக்கிட்டே சொல்லிக்கிட்டு சொல்லு. ம்
சொல்லுந்தா ஒரு அக்கு அப்பா பாரு. அல்லேலூயா அல்லேலூயா அழகா சொல்லுவாம்மா.
அலேலியா.
இவ்வளவு நேரம் என்ன சொல்லிக்கிட்டே இருந்தா. அல்லேலூயா, ஆமேன் ஆமேன், அல்லேலூயா சொல்லு, alleluia. Praise the Lord, praise the Lord, alleluia alleluia alleluia. ஜெனிமா, நம்ம சொந்தாங்க சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களை இன்னைக்கு மதிய வேலை கோழிக்கறியில உப்பு வத்தல் ரெடி பண்ணி புளி ரசம் வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோக்குள்ள கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமக்கு எப்போதுமே சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
என்னத்தா முடிச்சிருவோமா?
ஓகே.
அதுல மட்டும்தான் வேகமா இருப்பாங்க. சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நானே சிரமினவா. நன்றி.
பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இவங்களே சொல்லிட்டாங்க.
டாட்டா சொல்லுங்கத்தா.
டாடா.
டாட்டா.
பிளேன் கிஸ் கொடுங்கத்தா.
ம்
தாத்தாடி
டாடா சொல்லுங்க.
என் தங்கப்புள்ள சொல்லிட்டு.
நான் சொல்லலாம் பார்த்தேன், அவங்க சொல்லிட்டாங்க. நல்லது தானே. இனிமே நீனே சொல்லிடு வீட்டில் இருந்தீன்னா.